அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். அவனும் வேணாம், முட்டையும் வேணாம், ஒரு அருமையான கேக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அம்மா செஞ்சாங்க கேக்கு, பாட்டி செஞ்சாங்க கேக்குன்னு. வாங்க அந்த கேக்கு எப்படி செய்யலான்னு நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். கேக் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு கப் எடுத்துருக்கேன். ஏதாவது ஒரு கிண்ணமோ ஒரு கப்போ அதில் இது வந்து வறுத்த ரவை. வறுத்த ரவை எதை எடுத்துக்கணும், நம்ம வந்து பச்சை ரவை போட்டாக்கா நல்லா இருக்காது. வறுத்த ரவை ஒரு கப்பு எடுத்துக்கிடுவோம். எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அந்த கப்பு தான் நம்ம அளவு வச்சுக்கணும். இப்போ இது வந்து ஒரு கப்பு ரவை நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரவையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை. நம்ம எதில் எடுக்கிறோமோ அதில் தான் நம்ம எடுக்கணும். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிடுவோம். இது கூடவே நம்ம 2 ஏலக்காய் வந்து நம்ம அந்த அரிசியை மட்டும் சேர்த்துக்கிடுவோம். 2ன்றது ஒரு 3 ஏலக்காய் கூட நம்ம போட்டுக்கிடுவோம். இதில் இருக்க அரிசியை மட்டும் போட்டுட்டு தோலை எடுத்துருவோம். இதை போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணுற பார்க்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம ஏலக்காயெல்லாம் சேர்த்து அதில் அரைச்சிட்டு நல்லா எல்லாம் நைஸாக அரைஞ்சாச்சு. நீங்கள் வந்து வெனிலா எசன்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி எசன்ஸ் சேர்த்திங்கன்னா ஏலக்காய் வேண்டாம். இப்போ நம்ம அளந்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிடுவோம். அதே மாதிரி கொஞ்சோண்டு சால்ட்டு, நம்ம வந்து அந்த கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும், அதனால் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குவோம். சும்மா இந்த அளவு போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். இப்போ அது கூடவே வந்து நம்ம இட்லி சோடா மாவு சொல்கிறோம்ல, இட்லி சோடா மாவு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிடுவோம். அதேமாதிரி பேக்கிங் சோடா வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் கேக்கு பெருசாக செய்கிறீங்கன்னா நீங்கள் இன்னும் அளவுகளை அதிகப்படுத்திக்கிறீங்க. அது கூடவே நம்ம வந்து எண்ணெய் வந்து வாசனை இல்லாத எண்ணெயை சேர்த்துக்கிறோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். அதேமாதிரி பால், அதே கப்பில் இது ஒரு கப் அளவு பால் தான் இது. இந்த பாலையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலக்கிக்கிறலாம். எல்லாம் ஒன்றா கலங்குற மாதிரி நல்லா கலக்கிடணும் நம்ம. ஏன்னா ரவை வந்து தனியாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரவை வந்து இழுத்துக்கிறோம். நல்லா கலக்கிடுவோம். எவ்வளோ தூரம் கலக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுறலாம். நீங்கள் குக்கர், பழைய குக்கர் இருந்தால் கூட எடுத்துக்கிறங்க, இல்லைன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணாத கடாய் இருந்தால் எடுத்துக்கிறங்க. நான் வந்து அதில் மண் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக ஆற்று மண் சேர்த்துக்கிறேன். நாங்கள் அந்த காலத்துலலாம் வந்து ஆற்று மண்ணை மண் சட்டியில் போட்டு தான் நாங்கள்லாம் கேக் செய்வோம். இப்போ நம்ம நல்லா இந்த மண்ணை வந்து நல்லா பரப்பி விட்டுறலாம். பரப்பி விட்டுட்டு நம்ம இது நடுவில் ஒரு ஸ்டாண்டு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதை அப்படியே அடுப்பு பற்ற வச்சு விட்டுறலாம். சூடு ஏறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கேக் டின் ரெடி பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு கேக் டின் இருந்தால் எடுத்துக்கிறங்க. அப்படி இல்லைனாக்கா கிண்ணம், அடிக்கனமான ஒரு கிண்ணமாக எடுத்துக்கிறங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கூட செய்யலாம். கொஞ்சமாக நம்ம நெய்யை தடவிக்கிறோம், சும்மா லைட்டாக. அதில் வந்து நெய் தடவிட்டோம்னாக்கா நம்மளுக்கு நல்லாயிருக்கும், வாசனை டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் போல் நெய் தடவிக்கிடுவோம்.
கிண்ணம் ஃபுல்லாக நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா தடவி விட்டுருவோம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கேக் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். நல்லா தடவி விட்டுருவோம் கிண்ணம் ஃபுல்லாக. இப்போ தடவியாச்சு. இது கூட நம்ம கொஞ்சோண்டு மைதா மாவை வந்து நம்ம அடியில் இப்படி தூவி விட்டுக்குருவோம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து நீங்கள் வந்து பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா பட்டர் ஷீட்டில் போட்டுக்கிறோங்க. அப்படி பட்டர் ஷீட் இல்லைனாக்கா இந்த மாதிரி மைதா மாவை நல்லா சுற்றிலும் எல்லா இடத்துலையும் அந்த அடியில் மட்டும் நல்லா இப்படி போட்டுக்கிறலாம். நம்மளுக்கு வந்து தீயாமல் இருக்கும் கேக்கு. நல்லா எல்லா இடத்துலையும் போட்டாச்சு. நல்லா எல்லா இடத்துலையும் போட்டு இப்படி நல்லா இப்படி தடவி விட்டுறலாம். கேக் டின்னில் கலவையை நம்ம அப்படியே ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு பக்குவம் இருந்தால் போதும். நம்ம வந்து நீங்கள் நிறைய செய்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிறோங்க. ஏன்னா வந்து நீட்டமாக இருந்துச்சுன்னா தீய ஆரம்பிச்சிரும். வந்து சும்மா இப்படி லைட்டாக இப்படி தட்டிக்கிடலாம். ஏன்னா அது நடுவில் எங்கேயாவது கேப் இருந்துச்சுனாக்கா அதில் ஒட்டிக்கிறோம். இப்போ நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக மேலே வந்து நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு நம்ம விருப்பம் தான். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேணும்னா விட்டுடலாம். நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மணல் நல்லா சூடேறிடணும். சூடேறின பிறகு நம்ம ஒரு கலவடையை போட்டுக்கிறோம். டேரெக்டாக வச்சா தீய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம அது மேலே அந்த கேக் டின்னை வச்சிடலாம். கேக் டின்னை வச்சுட்டு அது மேலே ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அப்படியே ஒரு 3/4 மணி நேரம் இருக்கட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு நறுக்குன்னு மூடி வச்சுருவோம். மீடியமாக ஸ்லோவில் வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கேக் ரெடியாக இருக்குன்னு. சூப்பராக நம்மளுக்கு உப்பி வந்திருக்கு பாருங்கள். நம்ம கம்மியாக ஊற்றணும். எந்த அளவுக்கு நம்மளுக்கு உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பனியார கரண்டி இருந்தால் எடுத்து இப்படி நடுவில் விட்டு பார்க்கலாம். நடுவில் விட்டால் நம்மளுக்கு சுத்தமாக ஒட்டலை. கேக் ரொம்ப சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இது நம்ம எடுத்து வெளியே வச்சுருவோம். ஆறணுன்னு நம்ம தட்டில் போட்டு பார்க்கலாம். சூட்டிலே வச்சிட்டோம்னாக்கா தீ ஆரம்பிச்சிரும். கேக்கு கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றலாம். அதுவே வந்து ஓரமெல்லாம் வந்து விட்டுருச்சு பாருங்கள். கொஞ்ச நேரம் ஆறணும். ஆறுச்சுன்னா தான் நம்மளுக்கு நல்லா வரும் கேக்கு. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு சேர்த்து பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு நம்மளுக்கு கேக்கு. கலர் பாருங்கள், தீயாமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள். கரெக்டான பக்குவத்தில் இருக்குது கேக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஸ்பாஞ்சியாக வந்திருக்குதுன்னு. கேக்கு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபி சமைச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம பாட்டி செஞ்சாங்க, அம்மா செஞ்சாங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்குது கேக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இது எந்த அளவுக்கு வெந்திருக்கு நம்ம கட் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ அழகாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.